வளரவே வளராது, அட நம்ம முடி என்ன செஞ்சாலும் வளராதுங்க அப்படின்னு நினச்ச முடி கூட இது மட்டும் செஞ்சால் போதுங்க. சொட்டை தலையில் கூட வெறும் பத்து நாளில் குட்டி குட்டியாக முடிகள் முளைச்சி வரதை நாமளே பார்க்க முடியும். முடிகள் உங்களுக்கு ஏற்கனவே உதிர்ந்து போனாலும் சரி, அல்லது இது வரைக்கும் முடி அவ்வளவா இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, என்ன செஞ்சாலும் முடி ரொம்ப வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது ஏற்கனவே நிறைய முடி இருந்து அவங்களுக்கு முடியெல்லாம் கொட்டி போய் வழுக்கையாக ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. கத்த கத்தையாக நல்ல ஸ்ட்ராங்கான முடிகள் கண்டிப்பாக வளருங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது வெத்தலை தாங்க. எவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம் பாருங்கள். வெத்தலைங்கிறது ரொம்ப நார்மலாக நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். வெத்தலையை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சுக்கக்கூடிய வெத்தலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வெத்தலை தேவைப்படும். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு வெத்தலை இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். கூடவே நம்ம ஒரு கப் அளவு கறிவேப்பிலைகள் எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம வெத்தலை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கறிவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இது நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெங்காயம் இப்படி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு கால் கப் அளவு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம இதை ஊற்றி விட்டுக்கலாம். காரணமே இல்லாமல் தலையில் கை வச்ச உடனேயே நிறைய பேருக்கு முடி உதிர்ந்துக்கிட்டே வரும். தலையில் சொரிச்சலும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தலையில் பொடுகு அதிகமாக இருந்தால் கூட சட்டுன்னு சரியாயிடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஜூஸை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை இப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. இப்போ நம்ம அடுத்தா இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. அடுத்ததாக முக்கியமான ஒரு பொருள்னு எடுத்துக்க போகிறோம். அது என்னென்னா கரிசலாங்கண்ணி பவுடர் தான். இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வேளை கரிசலாங்கண்ணி பவுடர் கிடைக்கல அப்படின்னா, ஒரு வேளை ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி இலைகள் நமக்கு தேவைப்படும். அதை மிக்சி ஜாரில் போட்டு இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அல்லது இந்த கரிசலாங்கண்ணி பவுடரில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் மசிச்ச சாதமும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த ஜூஸ், இந்த ஜூஸில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் அதிகமாக கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நான் சாதத்துக்கு பதிலாக தான் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் குழஞ்சி போன நல்ல குழைவாக இருக்கக்கூடிய சாதத்தை கையிலேயே மசிச்சு சேர்த்தா கூட சூப்பராக இருக்குங்க. இப்போது இந்த மாதிரி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸில் நான் மறுபடியும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி வச்சுருந்தேன். நம்ம இந்த மாதிரி கரிசலாங்கண்ணி பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் தலைக்கு போட்டுக்கலாம். அல்லது வெறுமனே இந்த ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜூஸை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஸ்ப்ரே மாதிரி தலையில் தடவி விட்டாலும் ஓகே தான். அல்லது லைட்டாக நீங்கள் கையில் இந்த மாதிரி அப்பி எடுத்துகிட்டு தலை ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா நரை முடியும் போயிடும். முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு வளரும். அவ்வளோ சீக்கிரம் தலையில் நரைமுடிகள் வராமல் இருக்கும். ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய முடிகள் உதிர்ந்து போயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி உதிர்ந்த இடத்துல எல்லாம் இந்த ஜூஸ் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னாவே போதும், முடியெல்லாம் அந்த இடத்துல ஒரே வாரத்தில் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக நிறைய முடிகள் வளர்ந்துட்டே இருக்கும். ரெண்டு சைட்லேயும் முடியை எடுத்து போட்டுட்டு பின் பகுதியிலையும் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த இடத்துல நம்ம மசாஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா அதிகமாகும். அதனால் முடி பார்த்திங்கன்னா உதிராமல் நல்லா ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிக்கும். வெறும் பத்து நாள்லேயே எவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். முடிகள் ஏற்கனவே உதிர்ந்து போனாலும் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அல்லது முடியே வளராது, என்ன தேய்ச்சாலும் வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னாடி இதே போல் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் தலையில் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் நார்மல் ஷாம்பு போட்டு கழுவி விட்டு பாருங்கள், கண்டிப்பாக புதிய முடிகள் முளைச்சி வந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி வச்சுட்டு இது கூடவே அஞ்சுலேருந்து பத்து வெத்தலைகள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு வெத்தலை எடுத்துக்கிறேன். வெத்தலையை கழுவிட்டு அதுக்கப்புறமா பிச்சு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது சோப் நட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகளில், மளிகை கடையிலலாம் கிடைக்கும் இந்த சோப் நட். இந்த சோப் நட்டில் நான் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் நீங்கள் நாலஞ்சு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோப்பு நட்டை இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு கட்டையால் இந்த மாதிரி லைட்டாக தட்டி கொடுத்துருங்க. இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி ரெண்டு டைம் டொக்கு டொக்குன்னு தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே இருக்கக்கூடிய சதை மட்டும் இந்த மாதிரி கிழிஞ்சு வந்துடும். உள்ளே நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு விதையும் இருக்கும். இப்போ ரெண்டு விதையும் நம்ம வந்து தட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி அது கிழிஞ்சு வந்திருக்கணும். ஏற்கனவே தண்ணிக்குள்ளே நம்ம இந்த வெத்தலையை போட்டு வச்சுருந்தோம். அது கூடவே நம்ம இப்போ தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த ரெண்டு சோப் நட் அதையும் கூடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்து எடுத்துக்கக்கூடியது ரோஸ்மேரி இலைகள் தான். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் எடுத்துக்கிறேன். அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்து எடுத்துக்கக்கூடியது மிளகு. ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு கூட சேர்த்துக்கலாம். பொடுகு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த மிளகு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுக்கோங்க.
அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாதான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உளுந்தெல்லாம் நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கிறோம். ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க விடலை அப்படின்னா நார்மல் தண்ணியில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அல்லது நம்ம உடனடியாக செய்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா உளுந்து லைட்டாக நமக்கு ஊறி வந்துடும். ரொம்ப வேகவெல்லாம் வைக்கக்கூடாது, லைட்டாக நமக்கு ஊறி வந்தாவே போதுங்க. இப்போ நம்ம இதை அப்படியே ஆற விட்டுருக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃபேன் காற்று கீழே வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு ஆறி கிடச்சிடும். நிறமும் நல்லா மாறி இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதை நம்ம அப்படியே அதில் ஊற்றி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா தண்ணியை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே அரைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா முதல்ல தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தொக்கெல்லாம் அரைச்சிட்டு மறுபடியும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நாலஞ்சு முறை சுற்றி எடுத்துட்டோன்னா சூப்பராக நல்லா இந்த மாதிரி நொர நொறையாக பொங்கி வர ஆரம்பிக்கும். நம்ம இதில் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கிறதால நுரையெல்லாம் நல்லா சூப்பராக வெள்ளை கலர்லேயே வர ஆரம்பிச்சிடும். இது நம்ம ஒரு பாட்டிலில் வச்சு கூட ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ஷாம்பு மாதிரியே இருக்கும். எந்த விதமான கெமிக்கல்ஸ் அப்படி எதுவுமே நம்ம சேர்த்துக்கல. அதனால் நம்ம இதை வெளியில் ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே வச்சுருந்தீங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு மட்டும்தான் இது நல்லாயிருக்கும். கையில் எடுத்து பார்த்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய நுரையும் வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கையில் எடுத்து விட்டு பாருங்கள். நார்மல் ஷாம்பு நம்ம கையில் இருக்கும்போது எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. தலைக்கு குளிக்கும்போது நீங்கள் இந்த ஷாம்புவை பயன்படுத்திட்டு வந்தாவே போதும். நம்ம இப்போ சொன்னோம் இல்லைங்களா அந்த தண்ணி, அந்த தண்ணியை தலை ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தலையை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் டைம் கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இந்த வெத்தலை ஷாம்பு வச்சு முடியெல்லாம் வாஷ் பண்ணி விட்டால் கூட ஓகே தாங்க. எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா வெறுமனே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் வச்சு நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது முடி உதிர்வு பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.